அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து என்னென்னா, அயம் மேக்னெட்லெஸ். அதாவது சில மருந்து செய்யறதுக்கெலாம் வந்து அயம் வந்து காந்தகத்துக்கு ஒட்டக்கூடாது, நல்லா வெண்மையாக இந்த மாதிரி நிறத்துக்கு இருக்கணும். அதுக்காக இந்த நிகழ்ச்சி. அதுவும் இந்த நிகழ்ச்சி யாருக்காகனா சித்த மருத்துவங்களும் பிஎஸ்எம்எஸ் டாக்டருங்களுக்கு தான், சாதாரண மக்களுக்கு கிடையாது. யாரும் இது வெளியே தேடினாலும் கிடைக்காது. இது வந்து வைத்தியர்களுக்கான நிகழ்ச்சி தான். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இதுக்கு தேவையான பொருள் வந்து முதல்ல இதில் என்னென்ன குணங்கள் சித்தருங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிடுறேன். அயத்தில் வந்து சித்தருங்க வந்து 4 விதமாக நிறம் மாற்றலாம்னு சொல்கிறாங்க. ஒன்று மஞ்சள், ரெண்டாவது சிகப்பு, 3 வெள்ளை, நாலாவது பச்சை. இதில் வந்து இந்த அயத்தை வந்து பல 4 வர்ணங்களை மாற்றலாம்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 தான். அதே மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அயம் வந்து நயமாக இருந்தால் தான் நம்ம நீங்கள் நினைக்கிற வேலைக்கெல்லாம் போவோம். இது வந்து மருந்துக்கான நிகழ்ச்சி. இதுக்கு வந்து எதுனா, இந்த அயமானது நீங்கள் உடைச்சிங்கன்னா வெட்டையாக இருக்கும், ஆனால் பார்க்க வெள்ளையாக இருக்கும். உடைச்சிங்கன்னா வெட்டையாக இருக்கும். ஏன்னா வெட்டையாக இருந்தால் தான் நீங்கள் மருந்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நைஃபாக இருந்து கம்பி மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு மடியாது மருந்துக்கு. இந்த நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எதுக்கு வேணால் கொண்டு போகலாம். அயம் வெள்ளைக்கோ, இல்லை அயச்செந்தூரத்துக்கோ, இல்லை அய நீர் பண்ண போகிறீங்களோ. இல்லை சில சித்தர் நூலில் வந்து அய அமுதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து அயமும் தாமிரமும் சேர்ந்து செந்தூரம் பண்ணுவாங்க, பற்பம் பண்ணுவாங்க. அதுக்கு இது பேசிக்கல் தான். நான் சொல்லக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து ஒரு பாட்டு தான். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் விஷயத்துக்கு திருப்பிக்குங்க. ரெண்டாவது, கமாண்டில் நீங்கள் பண்ணது காட்டுங்க அப்படிலாம் கேட்காதீங்க. அப்படி உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நான் போடுற பொருளெல்லாம் வாங்கிக்கின்னு நேரில் வாங்க, நான் நேர்லேயே செஞ்சு காட்டுறேன். நான் போடுற வீடியோவெல்லாம் நான் செஞ்சு அனுபவமாக பண்ணது தான். மற்றது உங்களுக்கு எதாவது சந்தேகம், உங்களால் செய்ய முடியல, செய்ய வசதி இல்லைன்னா எங்களால் வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்களுக்கு நான் இதில் போடுகிற பொருள்லாம் கொண்டு வாங்க. எப்போ நான் ஃப்ரீயாகிறேன்னு சொல்கிறேனோ அப்போ வாங்க, அப்போவே நான் செஞ்சு தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போய் மருந்து ஏதோ பண்ணிங்க. சரிங்களா? இப்போது நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது தேவையான பொருள் வந்து அயப்பொடி ஒரு 100 கிராமு. இது லேப்லேருந்து வாங்கினது. நம்மளே வந்து அய உப்பு அயமே வந்து ஆணியோ இல்லை பிளேட்டோ வந்து இந்த மாதிரி பண்ணலாம். அது வரக்கூடிய நிகழ்ச்சியில் நான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து பொரிக்காத வெங்காரம், பச்சை வெங்காரம் பவுட்ரு ஒரு 100 கிராமு. மூணாவது வந்து காஸ்டிக் சோடா.
இது ஒரு 100 கிராமு. சங்கு பாஷாணம் 75 கிராமு. சங்கு பாஷாணத்தில் நிறைய வகை இப்போ வந்துருச்சு. இப்போ இந்த அயம் மேக்னெட் லிஸ்ட்டுக்கு இந்த சங்கு போதும். இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வெண் சங்குன்னு சொல்லுவாங்க. பாருங்க, பார்க்க கண்ணாடி மாதிரி இருக்கும். இதை வச்சு தான் வந்து நம்ம சங்கை வந்து கட்டலாம். நெருப்புக்கு ஓடாமல் உருகி கட்டலாம், உயர மாதிரி பார்க்க எப்படி இருக்கும். இது வந்து கருப்பு சங்குன்னு சொல்கிறாங்க. சங்கு பாஷணம் கருப்பு சங்குன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது பார்க்க இப்படி தான் இருக்கும். உடைச்சிங்கன்னா உள்ள நடுவில் கண்ணாடி மாதிரிலாம் இருக்காது. இப்போ தேவையான பொருளை பார்த்துட்டிங்களா? அயப்பொடி வந்து 100, வெங்காரம் 100, காஸ்டிக் சோடா இது ஒரு 100, இந்த பத்திரி பத்திரி மாதிரி இருக்கும் அது 100, சங்கு பாஷாணம் 75 கிராம். இந்த மூணுத்தையும் இந்த 4 பொருளையும் நல்லா கல்வத்தில் பொடி மாதிரி பண்ணிங்க. பண்ணிட்டுமே பெரிய மூசா, இதோட பெருசாக இருந்தால் கூட ஓகே தான். இது வந்து ஒரு 3 இன்ச்சு மூசா, 4 இன்ச்சு மூசா கூட வாங்கிக்கிங்க. எல்லாம் பொடி பண்ணிங்கன்னு எவ்வளோ தான் போடணும். மூசாவில் ஃபுல்லாக போடக்கூடாது. முதல்ல வைக்கும் போது எவ்வளோ தான் போடணும். இப்போது என்னாச்சு, 4 பொருளை சேர்ந்தா என்ன ஆச்சு, 175 வரும். அதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல ஒரு 50 போடுங்க. போட்டு ஹீட் பண்ணும்போது பால் பொங்குற மாதிரி பொங்கும். அந்த நேரத்தில் எடுத்து சும்ட்டா பிடிச்சி கீழே வச்சிருங்க. திருப்பி அடங்கின பிறகு திருப்பி வச்சு திருப்பி கொஞ்சம் போடுங்க. நல்ல பெரிய மூசை வாங்கினா நல்லது. போட்டு எல்லாம் உட்காந்துடும், திருப்பி பொங்காது. அந்த நேரத்தில் நீங்கள் இப்போ வச்சு நல்லா தீ கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமு எல்லாம் சேர்ந்து தண்ணியாயிடும். ஆன பிறகு எடுத்து ஊற்றுனீங்கன்னா தேவையில்லாத கழிவுலாம் போயிட்டு இந்த அயமானது இதோட கொஞ்சம் டல்லான நேரத்துக்கு, சும்மா இந்த நேரத்துக்கு வந்துடும். நீங்கள் காந்தகத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா காந்தகத்துக்கு ஒட்டாது. ஆனால் உடைச்சா உடையும், வெட்டியாக இருக்கும். திருப்பி என்ன பண்ணுங்க, இது எந்த அளவுக்கு என்ன ஒரு 100 கிராம் போட்டிங்கன்னா உங்கள் கைக்கு ஒரு 80 கிராமு கிடைக்கும். 80 75 கிராம் வரைக்கும் உங்களுக்கு மேக்னெட்லெஸ்ஸான அயம் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் திருப்பி இது சம எடை வந்து பச்சை வெங்காயத்தை ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி, அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய மூசா தேவையில்ல, சின்ன மூசா வச்சிங்கன்னா வெறும் வெங்காயமும் இந்த அயப்பொடி மட்டும் சேர்த்து உருக்கி உருக்கி மூசா மட்டும் 2-3 மாற்றிங்க. மாற்ற மாற்ற உருக்கி உருக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளி மாதிரி நிறத்துக்கு வந்துடும். இது நீங்கள் கொண்டு போய் லேப்லேயும் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் அயம் இல்லைன்னு சொல்லிட்டு வெறும் ஈயம் சொல்லுவாங்க. அயம் வந்து ஈயமாக மாறிச்சு. அதுக்கப்புறம் தான் அது லயமாவோ ஜெயமா ஆக்குறது, அது வேற வேற வகை இருக்கு. இந்த பச்சை சரக்கு நீங்கள் கடையில் வாங்கி எதுவுமே கட்ட கட்ட தேவையில்ல. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அயமானது மேக்னெட் லெஸ் ஆகி நல்லா வெள்ளையாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலைக்கு அயம் அமுதா மாற்ற போகிறீங்களா, மருந்துக்கா, இல்லை அயன் நீருக்கோ அய செந்துரத்துக்கோ அய பற்பத்துக்கோ நீங்கள் கொண்டு போகலாம். உங்களால் செய்ய முடியலன்னா எங்களாண்ட வாங்கிக்கோங்க. அதோட பெஸ்ட்டு நீங்கள் இருந்து கையோடு செஞ்சு எடுத்துன்னு போயிடுங்க. இல்லை நல்லா வைத்தியருங்க கிட்ட யாருன்னா இந்த உலைன்னு உருக்கிற மெல்ட்டிங் வச்சுருப்பாங்க, அங்கே வச்சு பண்ணிக்கோங்க. வேறு எதுனா சந்தேகம்னா கேளுங்க.
இதில் எதனா நான் மறந்துருந்தால் சந்தேகம் கேளுங்க. ரெண்டாவது கமெண்டில் காட்டினது காட்டுங்க. நான் போடுற வீடியோலாம் செஞ்சு அனுபவமானது தான். ஒரு 100 ரூபா 150 ரூபா செலவு பண்ணி கூட உங்களால் பார்க்க முடியலன்னா, பண்ண முடியலன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது வேஸ்ட்டு. ரெண்டாவது இந்த நிகழ்ச்சியை வந்து நல்லா கேரளா நண்பர்களும் ஆந்திரா நண்பர்களும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து எதனா டவுட்டு, நான் சொல்லக்கூடிய வார்த்தை புரியலன்னா கேளுங்க. நன்றி, வணக்கம்.